துலாம் ராசிக்காரர்கள், இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமா எப்படி இருக்குது, அது வரக்கூடிய கிரக நிலவரம் உங்களுக்கு என்ன பலனெல்லாம் கொடுக்க போகுது, அதில் நீங்கள் எப்படியெல்லாம் செயல்பட்டு எதை மாதிரியான பலன்களை நீங்கள் அடையணும்னு சொல்லிட்டு என்னால் முடிந்த எளிய பரிகாரமாக இதை சொல்கிறேங்க. உங்கள் வீட்டு தோழியாக இருந்து உங்களுக்காக சின்னதாக என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்ல குணங்களையும் நல்ல மதிப்பையும் பெற்றவர்கள் தாங்க அவங்க. என்றைக்கும் யாருக்கும் எந்த விதத்துலேயும் கஷ்டம் நினைக்கவே மாட்டாங்க. யாரும் கஷ்டப்படணும்னு நினைக்கவே மாட்டாங்க. சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே போல் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களை பக்கபலமாக வைத்து மேலே வரணும்னு நினைக்காம அவங்களையே கீழே தள்ளி விடணும்னு நினச்சி பொறாமையில் வந்து விழுந்ததால தாங்க துலாம் ராசி கீழே விழுந்திருப்பாங்க. மிச்சபடி அவங்க எந்த வித தீய செயலும் செய்ய மாட்டாங்க. துலாம் ராசிக்கு அவ்வளவு ஒரு பொறுப்பானவங்க, நல்ல குணம், மற்றவங்களுக்காக தான் கண்ணுலேருந்து தண்ணி வரக்கூடியவங்க, எல்லாத்தையும் எளிதாக பண்ணக்கூடியவங்க, யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. சரியாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். அதாவது துலாம் ராசி துலாபாரம் போல் நியாயமான ஒரு அமைப்பில் இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாத்தையும் எடை போட்டு பார்ப்பாங்க. தராசு முள்ளு மாதிரி இருப்பாங்க, சரிசமமாக நிற்பாங்க. இப்படிப்பட்ட குணம் உடைய இவங்களை தான் நிறைய பேர் கஷ்டப்படுத்தி பார்த்துட்டீங்க. வேற வழி இல்லை, இவங்களும் அதற்கு அமைப்பை ஏற்படுத்தி விட்டுட்டாங்க. எல்லாரையும் எளிமையாக நம்பினாங்க. எல்லாரையும் தன்னை போல தான் அப்படின்னு நினச்சி நம்பினதோட விளைவு தான் இது. இல்லைனா இவங்களுக்கு எந்த விதத்துலேயும் பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல குணமும் நல்ல செயலும் உள்ள இவங்களுக்கு யாரை எங்கே வைக்கணும், எப்படி இவங்களெல்லாம் நம்ம வந்து நல்லவங்களா கெட்டவங்களான்னு புரிஞ்சிக்காமல் இருந்ததோட விளைவு தான் இன்னைய வரைக்கும் இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது. இப்பையும் இவங்களுக்கு தெரியுமானா தெரியாதுங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அவங்களால இன்னமும் உணர முடியாமல் தான் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாரையும் எளிமையாக பழகுவாங்க. அதோட விளைவு அவங்க முதுகில் குத்திட்டு போனது, நம்பிக்கை துரோகம் பண்ணதாங்க. துலாம் ராசிக்காரர் இதனாலேயே பலகீனம் ஆயிட்டீங்க. ரொம்ப தைரியமானவங்க, எல்லாத்தையும் எளிமையாக வந்து ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க தான். ஆனால் இதை மாதிரி பிரச்சனையாலையும் பக்கத்தில் இருந்தவங்க செஞ்ச சூழ்ச்சியாலையுமே இவங்க நிறைய பலகீனமாயிட்டாங்க. விரக்தி, மன விரக்தி, மன உளைச்சல், என்னடா இது, நமக்கு ஏன் இது தேவையில்லாமல் நமக்கு இவ்வளோ வருது அப்படின்னுட்டு இவங்களே இவங்களை நொந்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்பையும் மற்றவங்களே இவங்க குறை பேசுனது கிடையாது. மற்றவங்களால தான் எனக்கு இந்த பிரச்சனைன்னு கூட இவங்க நினச்சி இன்ன வரைக்கும் பார்க்கல, தெரியல. இப்போ என்ன பிரச்சனை நடக்குதுன்னு கூட இவங்களுக்கு புரியல. இவங்களாலேயே தான் நடந்துட்டதா இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இவங்களால எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இவங்கள மாதிரி ஒரு நல்லவங்க இருக்கிறதுனால தான் இன்னமும் உலகம் ஏதோ இயங்கிக்கிட்டு இருக்கு. நிறைய நல்லது நினைப்பாங்க. மற்றவங்களும் வாழணும்னு நினச்சதோட விளைவு தான் இன்றைக்கி இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்க குணத்துக்கு இவங்க நிச்சயமாக இறைவனோட அருள் நிச்சயமாக இருக்குதுங்க. துலாம் ராசிக்காரர்கள், நம்ம வாழ்க்கையெல்லாம் இனி ஒரு நல்லது நடக்குமா, நான்லாம் ஜெயிக்க முடியுமா, சந்தோஷமாக இருக்க முடியுமா, பழைய வாழ்க்கை எனக்கு திரும்புமா அப்படின்னு நினைக்கிறீங்க. பழைய வாழ்க்கையை விட ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் குணத்துக்கு கிடைக்காம வேறு யாருக்கு கிடைக்கும்? நல்லதே நடக்கும். கொஞ்ச காலம் நமக்கு சரியில்லாத காலம், தேவையில்லாதவர்களோட சகவாசம், அதோட வந்த விளைவு தான் இது. இது நிரந்தரம் கிடையாது.
வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. என்றைக்காவது ஒரு நாள் மாறி தான் ஆகணும். அது வரைக்கும் நாம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். காலம் நமக்கு நல்லதை தர வரைக்கும் அதுக்கிட்ட இருந்து நம்ம கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். எனக்கு என்னைக்கு நல்ல காலம் வருவ அப்படின்னு கேட்டுட்ருங்க. நிச்சயமாக ஒரு நாள் நமக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தால் தான் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த அடி எடுத்து வைக்கலாம். முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பழசை நினச்சி பார்த்துட்டு இருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் பழைய கதை, பழைய வியாக்கியானம், பழைய தேவையில்லாத ஒருவர்களோட உறவு, இதை பற்றியே சிந்திச்சு செயல்பட்டு மனசை ரணப்படுத்திக்கிறது. போனது போகட்டங்க, இனி இருக்கிறது நல்லதாக இருக்கட்டும், வர்றதும் நல்லதாக வரட்டும்னு சொல்லிட்டு நம்புங்க. போனதை நினச்சி கவலைப்படாதீங்க. தனிமைக்கு போகாதீங்க. தனிமையான சிந்தனைகளில் தேவையில்லாதவர்களை கற்பனையில் கூட நினச்சி பார்க்காதீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணது பண்ணதாவே இருக்கட்டுமே, என்ன வாழ்ந்துட போகிறாங்க. இந்த குறிப்பிட்ட காலங்கள் அவங்க நல்லா இருக்கா மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சாலும் வரக்கூடிய காலங்கள் ரொம்ப கஷ்டமான காலம். அவங்களுக்கு ஆண்டவன் பனிஷ்மெண்ட் கொடுக்காம விட மாட்டான். எந்த தவறுமே செய்யாமல் நிறைய தண்டனை நீங்கள் அனுபவிக்கும் பொழுது இவ்வளவு கேவலமான புத்தியை வச்சுக்கிட்டு கெட்ட புத்தியை வச்சுருக்கிறவங்களை இறைவன் விடுவானா? விடமாட்டான். என்ன தெய்வம் நின்று தான் கொள்ளும். அதை போல் அவர் கொஞ்சம் வெயிட் பண்ணித்தான் வழி கொடுப்பார். சரியாயிக்கோ சரியாயிக்கோன்னு நிறைய இடத்துல அவர் கொடுப்பார். இவங்க அதை பயன்படுத்திக்கலன்னா அவர் கொடுக்குற அடி தாங்கவே முடியாது. யார் ஒருத்தவங்களுக்கும் இறைவன் கொடுக்கறதும் காலம் கொடுக்கறதும் பெரிய தண்டனைங்க. நாமெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. நாம் என்ன மிஞ்ச போனால் என்ன பண்ணிட முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் கடவுளும் காலமும் ஒரு தண்டனைன்னு ஒரு ஆளுக்கு கொடுக்குதுன்னா அது ரொம்ப பெரிய கொடுமையாக இருக்கும். அதுலேருந்து அவங்களால தப்பிக்கவே முடியாது. அதனால் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கடவுளிடமும் காலத்திடமும் ஒப்படைச்சிருங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். மற்றவங்கள பற்றி நினைக்காதீங்க. அதுவும் உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களும் உங்களை கஷ்டப்படுத்தினவங்களும் உங்களை அவமானப்படுத்தவங்கள பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் கூட இருக்க நல்லதை நினைங்க. நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எல்லாமே சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தும் விதத்தில் நிச்சயமாக பயன்படுத்தினீங்கன்னா நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு ராசிநாதனுங்க. உங்களோட துலாம் ராசிக்கு ராசிநாதன் நிச்சயமாக நிறைய சப்போர்ட் பண்ணுறார். இந்த ராசிநாதன் உங்களுக்கு ஆட்சியில் வர்றார். ரொம்ப நல்லா இருக்குது. உச்சத்தில் இருக்கும் பொழுது பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். சுக்கிரன் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போயிடுவாரா? நிச்சயமாக உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவு ஏற்படும். செலவுகளை குறைத்து பொருளாதார வரவு ஏற்படும். அதே போல் வேற எங்கேயாவது கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இப்போ ஏதோ ஒரு விதத்தில் அங்கேருந்து உங்களுக்கு பணம் வந்துடும். கேட்டு பாருங்க. இல்லைன்னா தன்னால் வரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறீங்க. நிறைய மாற்றம் ஏற்படும். ஏமாற்றிட்டு எங்கேயும் போயிட முடியாது. உங்களை ஏமாற்றிட்டு எங்கேயுமே போக முடியாது. கடவுள் விடவே மாட்டார். நிச்சயமாக அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு செய்வார். அதே போல் பொருளாதாரம் சிறப்பாக இருக்குதுங்க. பேர் புகழ் ஏற்படுங்க. இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப பேரும் புகழும் நிச்சயமாக வரும். ஒரு தேஜஸ் வரும், அழகு.
சுக்கிரன் அழகாக இருக்கிறாரு, நல்ல இடத்துல இருக்காருனாலே ஒரு அழகு வரும். உங்களுக்குள்ள ஒரு தோற்றத்தில் மாற்றம் வரும், முகத்தில் ஒரு அழகு வரும். இவ்வளோ நாளாக ஒரு மாதிரி சோகமாக இருந்த முகம் கூட தன்னால் ஏற்படும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, இயற்கையாகவே சந்தோஷமாக இருப்பீங்க. மனசுக்கும் ஒரு உற்சாகம் கிடைக்கும். இவ்வளோ நாளாக மனசுக்குள்ளே ஒரு மன அழுத்தம் குழப்பம் இருந்துச்சு இல்லையா, இப்போ தன்னால் ஒரு மனசுக்கு உற்சாகம் கிடைக்கும். உங்களை பார்த்து நிறைய பேர் அவங்களே பொறாமப்படுற அளவுக்கு அழகாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு சுக்கிரன் உங்களோட ராசிநாதனே உங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுறாருங்க. பொருளாதார சிக்கனமாக எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா வெற்றி அடைஞ்சிடலாங்க. அதே போல் கடனும் எளிமையாக அடைச்சிருவீங்க. பொருளாதார வரவு ஏற்படும் பொழுது உங்களுக்கு கடன்லாம் விரைவில் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடிய விரைவில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல வராருங்க. அதே போல் சனி பகவானால் இனி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. நல்ல அமைப்பில் வராரு, நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் நியாயமானவர்களாக இருந்தால் உங்களுக்கு அள்ளி கொடுக்க அவர் தாங்க வரார். உங்கள் குணத்துக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஏன்னா அவ்வளோ நல்ல குணம் படைத்தவர்கள் தான் துலாம் ராசி. நிறைய நன்மைகளை ஏற்படுத்த போகிறார். எவ்வளோ இழந்தீங்களோ அவ்வளவும் கிடைக்கும். ஒன்றே ஒன்று தாங்க செய்யணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் சோம்பேறித்தனம் மட்டும் படக்கூடாது. கொடுக்கறதுக்கு அவர் ரெடி ஆகிட்டார், வாங்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும்னா உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், உறுதியாக உழைக்கணும். எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையிலேயே இருக்கணும். ஞான கனவு ஃபுல்லாக அந்த வேலையில தான் இருக்கணும். பின்னோக்கி எதுவுமே போகாமல் முன்னோக்கி போகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டம் உங்களுக்கானதுங்க. சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இப்போ சூப்பராக ஆயிடுவீங்க, கவலையே வேணாங்க. எப்பயும் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையிலே இருக்கணும், உழைப்பாளியாகவே இருக்கணும், வேறு வழியே கிடையாது. இப்போ தாங்க உங்களுக்கு பலுவும் ஏற்படும், சுமை கொஞ்சம் இருக்குது, வேலை சுமை ஏற்படும். இருந்தாலும் அதற்கேற்ற பலன் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அந்த வேலையிலே இருங்க, வேலையை தாண்டி எதுக்கும் போகாதீங்க. இப்படி இருக்கும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க, கவலைப்பட தேவையில்லை. அதே போல் உடல் ரீதியாக இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் இப்போ சரியாயிடுங்க. ஏதாவது ஒரு சின்னதாக உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சளி பிடிச்ச மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு தொந்தரவு இருந்ததெல்லாம் இப்போ மாறப்போகுதுங்க. ஆயுள் தீர்க்கம் ஏற்படுங்க, உங்களுக்கு ஆயுசு கெட்டியாக போகுதுங்க. எந்த கவலையும் பட தேவையில்லை, எந்த விதத்துலேயும் உங்களுக்கு பிரச்சனை வராது. நல்ல மாற்றம் உங்களுக்கு இருக்குது. அதை பயன்படுத்திக்கிற விதத்தை மட்டும் முடிந்த வரைக்கும் பார்த்து கையாளுங்க. ரொம்ப விசேஷமான காலத்தில் இருக்கிறீங்க, அதை பயன்படுத்திக்கோங்க. போனது போகட்டும், வரக்கூடியது பெருசாக வரப்போகுது. அதை நீங்கள் எடுத்துக்கணுன்னா நிறைய உழைக்கணும், நிறைய புத்திசாலியாக இருக்கணும், எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கணும். எனக்கு எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருங்க, நிச்சயமாக வந்துடும். அதாவது எதை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தேடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு பொருளாதாரத்தை நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக அந்த பொருளாதாரமும் உங்கள் கைக்கு எப்போ வருவான்னு அதுவும் காத்துக்கிட்டு இருக்குமா. ஆனால் அந்த கால நேரம் தான், அந்த காலகட்டம் வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா சந்திக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை நீங்கள் கடந்து தான் ஆகணும். அந்த ஒரு நாள் வரும்பொழுது உங்ககிட்ட அந்த பணம் வந்துடும். அதை போல தாங்க எது ஒன்று செய்தாலும் நீங்கள் எதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அது உங்களையும் எப்போ உங்ககிட்ட வருவேன்னு தேடிக்கிட்டு தான் இருக்குமா. அதனால் எதுவாக இருந்தாலும் யோசித்து மட்டும் செயல்படுங்க, நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும். அதே போல் பழகுறவங்க கிட்ட யோசித்து பழகுங்க.
நல்லவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, கெட்டவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட ரகசியத்தை சொல்லாதீங்க. நீங்கள் ஏதாவது செய்ய போகிறதா இருந்தால் உங்களுக்குள்ளே மனசுக்குள்ளே வச்சுட்டு செய்யுங்க. வெற்றி அடைஞ்சால் அவங்களுக்கே அது தெரிஞ்சிடும். நீங்களும் அதையும் போய் நீங்கள் சொல்ல தேவையில்ல, தன்னால் தெரியும். இதனால் பொறாமை ஏற்பட்டு மறுபடியும் உங்களுக்கு வீழ்ச்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. யார் ஒருத்தவங்களும் கூட இருக்கவங்க ரொம்ப நல்லவங்களாம் எந்த சூழ்நிலையும் சொல்ல முடியாது. பொறாமை வரதான் செய்யும், அவங்களும் மனுஷங்க தானே. ஆனால் அவங்களோட வேலை தான் நம்மளை கஷ்டப்படுத்திடும். அதனால் ஜாக்கிரதையாக நாம தான் இருந்துக்கணும். யாரையும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இந்த டைம் நீங்கள் எதுவும் தேவையில்லாத இடம் வாங்குறது, போகிறது, வர்றது அதெல்லாம் வச்சுக்காம இருந்தாலே போதும். செவ்வாயால் பெரிய பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் யோசித்து செயல்படுங்க. இப்போ இடம் வாங்க போகிறேன், இல்லை இடம் விற்க போகிறேன்றத தவிர்ப்பது நல்லது. அது குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கும். அந்த காலங்கள் வரைக்கும் நீங்கள் தவிர்த்துக்கிட்டால் போதுங்க. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உறவினர்களிடம் பிரச்சனை வர்றதுக்கு, அந்த பங்காளிகள் உறவு இருக்கு இல்லைங்களா, அந்த உறவுக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்காமல் இருந்துக்கோங்க. இந்த காலகட்டம் அப்படி சரியில்லாத பொழுது அதை தான் செய்யும். முருகன் வழிபாடு சிறப்புங்க. முருகனை மட்டும் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அந்த செவ்வரளி பூ முடிந்தால் கிடைச்சா வாங்கி போட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு செவ்வாயால் எந்த பிரச்சனையுமே வராதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். நல்ல ஆலோசனைகளை சொல்கிறதுக்கு ஆட்களை அனுப்புவார். இவ்வளோ நாளாக உங்களுக்கு குழப்பத்தையும் ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைகளையும் கொடுத்தவங்க தான் பக்கத்தில் இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுவாருன்னா நல்ல ஆலோசனை சொல்கிறது, இல்லை உங்களுக்கே தெளிவான ஆலோசனை ஏற்படும். இதை மாதிரியான மாற்றங்களை புதன் பகவான் கொடுப்பார். பொருளாதாரத்தை என்றைக்கும் உங்களுக்கு தக்க வச்சுக்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ புதனாலும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கார். இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா, எவ்வளோக்கு எவ்வளோ பொருளாதாரம் வருதோ, எவ்வளோக்கு எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுதோ, அதே அளவுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்களால வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வீண் பழி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு குருவால் அது மட்டும்தான். ஒரு சில இடங்களில் நிதானமாக இருங்க. ஏன்னா யாரோ செய்த பழியை உங்கள் பேரில் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நிதானமாக இருங்க, தேவையில்லாமல் வந்துடும். அதனால் பொருளாதாரம் நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது. தொழில் செய்யக்கூடிய இடத்தில் தான் சின்னதாக இதை மாதிரியான வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் போதும். இதனால பெருசாக பயப்படவும் தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை. உஷாராக இருக்கிறதுக்கு தான் இதை நான் சொல்கிறேன். பயப்படுறதுக்கே கிடையாதுங்க. ஏன்னா யாராவது சொல்லி இருந்தால் இந்நேரம் சரியாக இருக்குன்ற மாதிரி இருந்த உங்களுக்கு இப்போ என்னால் முடிஞ்சதை சொல்கிறேன். கொஞ்சம் நிதானிச்சுக்கோங்க. வீண் பழி வேண்டாம், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் அருமையாக இருக்குது, செய்யக்கூடிய வேலை எல்லாம் நல்லா இருக்குது. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போ வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுங்க. இவ்வளோ நாளாக உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லை சரியான வரன் வராமல் இருந்திருக்கலாம், கால நேரம் சரியில்லைன்னு இருக்கலாம். இப்போ எல்லாம் மாறுது, திருமண பாக்கியம் உண்டாகும். அதே போல் குழந்தை பாக்கியமும் உண்டாகும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி நல்லா வருங்க. இவ்வளோ நாளாக மந்தமாக இருந்த பிள்ளைங்க கூட இப்போ ஓரளவுக்கு சுமாராக படிப்பாங்க. சுமாராக படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லாவே படிப்பாங்க. வாழ்க்கையில் மாற்றத்திற்கான வழிவகையை குரு பகவான் உங்கள் எல்லாருக்குமே ஏற்படுத்தி கொடுக்குறார். துலாம் ராசிக்கு நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க.
என்ன கொஞ்சம் அப்படியே யோசிச்சுட்டே இருங்க. எந்த விதத்துலையும் அலட்சியப்படுத்தாதீங்க. யாரையும் எளிதில் நம்பிடாமல் உங்களை மட்டும் நம்பி செயல்பாட்டில் இறங்குங்க. மாற்றம் நிச்சயமாக உங்களுக்காக வருதுங்க. ராகு கேதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனே கொடுக்குறாருங்க. இதுவும் உங்களுக்கு சிறப்பான பலன். ராகு தசை நல்லா இருக்குது, பொருளாதாரம் நல்லா வருங்க. பொருளாதாரத்தில் நிறைய மாற்றம் ஏற்படும். அதான் விரயத்தை தடுத்து உங்களுக்கு பொருளாதாரம் ஏற்படுற மாதிரி ராகுவும் நல்லா இருக்காருங்க. விரயம் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் அதிகப்படியான செலவுகளை தவிர்ப்பது உங்கள் கையில் தான் இருக்குது. தேவையா தேவையில்லையான்னு ஃபஸ்ட்டு ஆலோசனை பண்ணுங்க. ஆலோசனை பண்ணால் மட்டும்தாங்க உங்களால் ஜெயிக்க முடியும். அதனால் ஓரளவுக்கு ராகு உங்களுக்கு நல்லாவே அள்ளி கொடுக்குறார். கேதுவால் இனிமே வரக்கூடியவர்கள் பகையாக யாரும் வரமாட்டாங்க. பகைவர்களை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கேது பகவான் இருக்கார். துணிச்சலை ஏற்படுத்தி கொடுத்துருவார். தைரியமாக இருப்பீங்க. இப்போ எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற இடத்துக்கு வருவீங்க. எப்பயுமே ஒரு கவலையிலையும் பயத்திலையும் இருந்த உங்களுக்கு பயத்திலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளை ராகு கேது கொடுக்குது. நல்ல திசையில் இருக்குதுங்க. கவலைப்பட தேவையில்லைங்க. சிந்திச்சு மட்டும் செயல்படுங்க. எதை ஒன்றும் சிந்திக்காமல் எடுத்தங்கவுத்தன் முடிவு பண்ணிட்டா மட்டும்தாங்க பிரச்சனைகள் அதிகமாகும். ராகுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து கேதுவும் நல்ல இடத்துல இருக்கு. ஏற்கனவே பகை இருந்தாலும் அந்த பகையும் ஓரளவுக்கு அப்படியே அமைதியாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதற்கான முடிவு வரும். ஏதோ ஒரு விதத்திலிருந்து ஒரு முடிவு வந்து சுமூக உறவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பகையாக இருந்துட்டு இவ்வளோ நாளாக பிரச்சனை கொடுத்தது கூட இப்போ ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஒரு பிரச்சனை இல்லாமல் சரியாயிடும். கவலைப்பட தேவையில்லை. அதே போல் சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவானும் சிறப்பான அமைப்பில் இருக்கார். சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிது. நிறைய மாற்றம் வருதுங்க. சூரிய பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மன உறுதியை ஏற்படுத்தி கொடுக்குறார். பிரச்சனைகள்லேருந்து வெளியே எப்படி வரணும்னு கற்றுக் கொடுக்குறார். எளிமையாக கற்றுக் கொடுக்குறார். இப்படியெல்லாம் வந்துரு, இப்படியெல்லாம் போயிடு, இவங்கெல்லாம் சரியில்லை அப்படின்ற மாதிரி அவரே அழகாக வழி போட்டு கொடுப்பாரு. அதில் எப்படி பயணம் பண்ணணும்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நமக்கு அந்த அளவுக்கு சரியாக தெரியல அப்படின்னும் பொழுது டெய்லி எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிடுங்க. எனக்கு எப்படி வெளியே வர்றது தெரியல, ஆனால் சூரியன் நல்லா தான் இருக்குது, எனக்கு சரியில்லைன்னு நினைக்கிறவங்க தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கே மாறுதல் ஏற்படும். நிறைய மாற்றம் தெரியும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல வழி ஏற்படும், நல்ல அமைப்பு ஏற்படும். வெற்றி பாதையை எளிதாக அடைஞ்சிருவீங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். சூரியன் சரியாக இருந்தாலே குலதெய்வத்தினோட அருள் கிடைக்கும், மூதாதையர்களோட அருள் கிடைக்கும். ஏன்னா குலதெய்வம் வந்து மூதாதையர்களால் வழிபட்டு காலம் காலத்துக்கு வர்றது இல்லையா, தலைமுறை தலைமுறையாக வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அதோட அருள் கிடைக்கணும்னா மூதாதையர்களோட அருளும் உங்களுக்கு இருந்தால் தான் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதனால் நிச்சயமாக இப்போ எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதுங்க. பித்ருக்களால் உங்களுக்கு எந்த விதத்திலும் தோஷமே கிடையாது. இப்போ பித்ரு தோஷம் ஏற்படவே ஏற்படாது. நல்ல மாற்றமாக இருப்பீங்க.
நீங்கள் எதை செய்தாலும் துலங்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. தைரியமாக இருங்க. தொட்டது துலங்கும், வெற்றி அடையும். நிதானத்தை மட்டும் கடைப்பிடிங்க. இறைவனை மட்டும் நம்புங்க. யாரையும் நம்பாதீங்க. யாரையும் நம்பவே நம்பாதீங்க. அவங்க நல்லவங்களாக இருந்தாலும் அவங்க இருக்கட்டும், அவங்களோட பொறுப்பு அது. நீங்கள் நம்பி அதில் ஏதாவது ஏமாற்றம் ஏற்பட்டால் மறுபடியும் உங்களுக்கு தாங்கிக்கிற அளவுக்கு மனசில் பக்குவம் இல்லை, கவலை தான் உங்களுக்கு வரும். அதனால் முடிந்த வரையும் உங்களை மட்டும் நம்பி எந்த செயலாக இருந்தாலும் செய்யுங்க. வெளியே இருந்து எந்தவித உதவிகளையும் எதிர்பார்க்காதீங்க. அவங்க வேறு விதத்தில் உங்களை மாற்றி விட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தீங்களோ அதை வேறு விதமாக மாற்றி உங்களை தோல்வி அடைய வச்சுருவாங்க, கஷ்டப்பட வச்சுருவாங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம், சிறப்பான காலம். இதை எப்படி கையாளணும் கையாண்டிங்கன்னா இறைவன் உங்கள் பக்கத்திலே இருந்து எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க.